Friends, நாங்கள் தான் உங்கள் nineties two K family Reshi and Saranya. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேபியை ஃபஸ்ட் டைம் விளையாடுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் சிதம்பரத்தில் அண்ணாமலை நகரில் இருக்கிற பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவும் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க குட்டீஸுங்க வீடியோஸ்க்கு மட்டும்தான். மறக்காமல் உங்கள் வீட்டில் குட்டீஸுங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு டெய்லிக்கும் வாட்ச் பண்ணி காமிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பார்க் டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, evening four o'clock to seven o'clock மட்டும்தான். அதுக்கு மேலே அலோட் கிடையாது. ஸோ மறக்காமல் நீங்கள் நியர்பையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் உங்களோட சில்ட்ரன்ஸோட ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிச்சிக்க பிடிச்சிக்க, விழுந்துடாத.
புடிச்சுக்கோ ரேஷியாமா, டைட்டா புடிச்சுக்கணும், இருக்குமா?
பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டியாடா?
ஏய், நம்ம எங்கடா போனோம்? இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? எதுல விளையாடணும்? எதுல விளையாடணும்? அண்ணா விளையாடுறானா? அண்ணா கூட போய் விளையாடலாமா? ஆ சரி. ரேஷியாமா ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. அங்கே பாரு,
இங்க பாரு, ஹாய் ஹாய் சொல்லு. இங்க பாரு ரேஷியா, இதோ பாரு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே பாரு, ரேசியா ரேசியா, அங்கே பாரு, அங்கே பாரு. ஹாய்ன்னு
நீ சொல்லு, நீ சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
கையை காட்டு, கையை காட்டு, ஹாய்ன்னு.
அக்கா சொல்றப்ப நீ சொல்லு.
ஹாய், கை காட்டு, hi sir.
How are you சொல்லு.
பொறுமையாட்டு.
இது ஒரு நிமிஷம் இறங்க. கீழே போடா, இறங்க. ஏய், இறங்கு. அவங்க கிட்ட போய் நம்ம பிஸ்கெட்டை கொடுத்துட்டு வரலாம்.
அப்பா போதுடா. இன்னும் விளாடணுமா? அப்படி நீ எம்பு எம்பு. ஆ ஆ அப்படிதான். நீ எம்பு. ஆ அப்படிதான். நீ ஆட்டு. ஆ நீ ஆட்டு. எம்பி எம்பி ஆட்டு, அவ்வளோதான். ஆ இதெல்லாம் அப்படியே உழுது.
முன்னாடியே போயிட்டாங்க என்ன விட்டு. ஆனா நான் தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு கிடந்தேனே.
அவங்கள பார்த்து போதுமா?
அண்ணா அண்ணா, நீங்க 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 எட்டா இருங்கண்ணா கொஞ்சம்.
நீங்கள் தான் வாங்கலாம், நான் சுற்றுறேன்.
ஆ தாத்தா தள்ளுறாங்க, தாத்தா தள்ளுறாங்க.
ஆ நான் தள்ளுறேன், நான் தள்ளுறேன், தள்ளுறேன், தள்ளுறேன்.
ஆ தாத்தா சுத்துறாங்க.
அவங்க போயிட்டாங்க, போயிட்டாங்க.
அவங்க போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. ஆ அம்மா தள்ளுறேன், அம்மா தள்ளுறேன்.
ஆ.